அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கோதை தமிழை ஆண்டாளின் தொடர்ச்சியிலே சங்கத் தமிழ் மாலை என்ற தலைப்பிலே பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தில் மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு ஏற்பது வழக்கம். மார்கழி மாதம் அதிகாலை எழுந்து நீராடி வீட்டின் முன் கோலம் போட்டு இறைவனை துதித்து வழிபடுவது வழக்கம். இதனை பின்னணியாகக் கொண்டு இயற்றப்பட்டதுதான் இந்த திருப்பாவை என்னும் நூல். தற்போது ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்கள்தான் பாவை நோன்பு காலத்தில் பாடப்படுகிறது. ஆண்டவனையே ஆள நினைத்து ஆண்டதால் ஆண்டாள் என்றும், இவள் சூடிக் கொடுத்த மாலைகளையே அரங்கன் விரும்பி அணிவதால் சூடிக் கொடுத்த சுடர்கொடி என்றும், இறைவனை குறித்து நாச்சியார் திருமொழி இயற்றியதால் கோதிலா கோதை நாச்சியார் என்றெல்லாம் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவள் பக்தி நெறி ஒழுகிய ஆண்டாள். வைகுண்ட வாசனுடனே இருந்த பூதேவி பூமியில் அவதரித்து உண்மையின் உறைவிடமாக விளங்கிய பெரியாழ்வாரால் ஆண்டாளாக வளர்க்கப்பட்ட காலத்தில் அவள் பாடிய பாடல்கள் திருப்பாவை 30 பாடல்களும், நாச்சியார் திருமொழி 143 பாடல்களும் அவளது அவதார நோக்கத்தை நிறைவு செய்தது. ஆம், என்னையே சரணடை என்று பகவத்கீதையில் கண்ணன் கூறும் சரணாகதி தத்துவத்தை தன் பாடல் முழுவதும் விளக்கியுள்ளார். அதனை வலியுறுத்தும் வகையிலே பறை தருவான் என்று உறுதியாக கூறுகிறார். 7ஆம் நூற்றாண்டில் ஒரு பெண் தன் தோழிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பாடிய பாவை பாடல்கள் உணர்த்தும் தத்துவங்கள் பல பல. ஆண்டாளைப் பற்றி யோசிக்கும் போது அவளை ஒரு அரியா பதின்பருவ பெண்ணாகவோ நாராயணனையே நினைந்து அவனுக்கு வாழ்க்கைப்பட பிடிவாதம் செய்யும் பெண்ணாகவோ மட்டும் நினைக்க முடியாது. அவர் பாடல்களில் உள்ள தேர்ந்த புலமையும் சிந்தனையும் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. திருப்பாவை 30 பாடல்களையும் படிக்கும்போது ஆண்டாள் பெரும்பாலும் தன் தோழிகளையும் கண்ணனின் உறவினர்களையும் இறுதியில் கண்ணனையும் துயில் எழுப்புவதாக பாடுகிறார். அந்த பாடல்களில் பக்தியின் மேன்மை, கற்பனை, இலக்கியச் செறிவு, விஞ்ஞான தத்துவம் என ஆண்டாளின் திருப்பாவை பாடல்கள் தன் நிகர் இல்லாதவையாகும்.
பெண்களே, நீங்கள் வெறும் போகப் பொருள்கள் அல்ல. பகவானையே எழுப்பி நீங்கள் விரும்பும் பறையை கேட்கலாம். புறத் தூய்மையாலும் அகத் தூய்மையாலும் அவனை அடைய உங்களால் முடியும் என்று பாடி எழுப்பும் பாசுரங்கள் நம்மை அறியாமையாகிய தூக்கத்திலிருந்து மெய்ஞானமாகிய விழிப்பு நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. மாதங்களில் மார்கழி மாதம் தலை சிறந்து விளங்குகின்றது. இத்தகைய சிறப்புகள் பொருந்திய மார்கழியில் நாட்டுக்கும் வீட்டுக்கும் தன்னை போன்ற அனைத்து பெண்களுக்கும் நன்மை ஏற்படும் விதமாக ஆண்டாள் கடைபிடித்த நோன்பே மார்கழி நோன்பாக இன்றளவும் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பெயர்களில் கடைபிடிக்கப்பட்டு போற்றுதலுக்கு உரியதாகி இருக்கிறது. நோன்பினை நோற்கும் மகளிர் சில விதிமுறைகளை கடைபிடித்து ஒழுகினர் என்பதை ஆண்டாள் அருளிய சங்கத்தமிழ் மாலையாம் திருப்பாவையின் வாயிலாக நாம் அறிய முடிகிறது. பொழுது விடிவதற்குரிய அறிகுறிகளாக கீழ்வானம் வெளுப்பதும், பறவைகள் ஒலிப்பதும், கோழி கூவுவதும், முனிவர்களும் தேவர்களும் துயிலெழுந்து எம்பெருமானின் பெயரை முழங்குவதாகவும் விடியல் பொழுதின் அடையாளங்களாக குறிப்பிடும் ஆண்டாள் அதற்கெல்லாம் முன்பாகவே எழுந்து விரத நியமத்தை முடிக்க வேண்டி ஆயர்பாடி பெண்களை துயிலெழுப்புகிறாள். அவளது பாடல்கள் தெய்வீகத்தன்மை கொண்டவை என நம்பப்படுவதால் மழை வேண்டி பாடப்படும் ஆழிமழைக்கண்ணா என்ற திருப்பாவை பாடல் இன்னும் பள்ளிகளில் மாணவர்களால் கோடை காலங்களில் பாடப்படுகிறது. ஆண்டாளின் நான்காவது திருப்பாவையில் ஓர் அற்புதமான மழைக்காட்சியும் விஞ்ஞான குறிப்பும் உள்ளது. வாருங்கள், இப்பொழுது அந்த பாடலை பார்ப்போம். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்க புதைத்த சரைமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள், மழை மண்டலத்துக்கு தலைவனாக விளங்கும் கண்ணபிரானி, உன் கொடையில் எதையும் நீ ஒளிக்காமல் அருள வேண்டும். நீ செய்ய வேண்டிய பணி ஒன்று உண்டு.
அது நீ கடலினுள் புகுந்து அங்கிருந்து நீரினை முகந்து கொண்டு பேரொளி எழுப்பி கர்ஜனை செய்து ஆகாயத்தின் மேல் ஏறி ஊழிக்காலம் முதலான அனைத்துக்கும் காரணமாக விளங்கும் எம்பெருமானின் திருமேனியைப் போலே கருத்து பெருமை பொருந்திய சுந்தரத் தோளுடையானும் நாபியிலே கமல மலர் கொண்டு திகழும் பெருமானின் வலக்கையிலே திகழும் சக்கரத்தாழ்வானாகிய திருவாழியைப் போலே ஒளிர்ந்து இடது கரத்தில் திகழும் பாஞ்சஜன்ய பெரும் சங்கினைப் போலே நிலை நின்று முழக்கி உன் சார்ங்கமாகிற வில்லிலிருந்து விரைந்து புறப்படும் அம்புகளைப் போலே இந்த உலகத்தார் அனைவரும் வாழும்படியாகவும் கண்ணன் எம்மானுடன் கலந்த மகிழ நோன்பு நோற்கும் நாங்களும் உளம் மகிழ மார்கழி நீராட்டம் செய்யும்படி தாமதமேதுமின்றி மழை பொழிய வைத்திடுவாய் என்று கண்ணனை வேண்டுகிறாள் ஆண்டாள். மழை எப்படி பொழிகிறது என்ற அறிவியல் நுட்பத்தை தம் பாசுரத்தில் புகுத்தி அதற்கு காரணம் கண்ணனே என்று கூறி அனைவரும் அவனை பிரார்த்தனை செய்ய பணிக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். மழை எப்படி பெய்கிறது என்று ஆண்டாள் விவரிக்கும் இந்த கருத்தை இன்றைய வானிலை நிபுணர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். கவிதை திறமையால் திருமாலின் கரிய உடல், சங்கு சக்கரம் இவைகளோடு மழையை ஒப்பிட மற்றதில் மழை பெய்வதின் இயற்கையான விளக்கத்தை தப்பில்லாமல் தருகிறார். அந்த 7ஆம் நூற்றாண்டில் ஒரு பதின்ம பருவ பெண்ணுக்கு இந்த விஞ்ஞானம் தெரிந்திருந்தது உலகமே வியக்கும் அதிசயம். கண்ணன் மேல் ஆசைப்பட்டு அவனை விரும்பி பாவை நோன்புற்று ஆண்டாள் பாடிய வாரணமாயிரம் சூழ பலம் செய்து என்று துவங்கும் நாராயணுடைய திருமந்திரத்தை பற்றிய பாசுரங்கள் இன்று வரை தெலுங்கினின் தாய்மொழியாக கொண்ட மக்கள் ஆந்திரத்தில் பாடுகின்றனர். ஆந்திர திருமலையில் திருக்கல்யாண உற்சவத்தின் போது ஆண்டாளின் வாரணமாயிரம் என்ற தமிழ் பாசுரம் பாடப்படுகிறது. ஆண்டாள் பாடல்கள் அனைத்திலும் ஒருமித்த கருத்தான கண்ணனை மணப்பதையே எண்ணிக்கொண்டிருப்பதற்கு சிகரம் வைத்தது போன்றது திருப்பாவை. ஆண்டாளின் திருப்பாவை 30 பாடல்களும் சங்கத் தமிழ் மாலை என்று போற்றப்படுகின்றன. இப்படிப்பட்ட உயர்ந்த திருப்பாவையை நாமும் தினமும் பாடி வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.